நாம் தமிழர் கட்சி டெவலப்மெண்ட்க்கு எதிரான ஒரு கட்சி கிடையாது. ஆனால் வளர்ச்சிங்கிறது மக்களுக்கான வளர்ச்சியாக இருக்கணும். குமரி மாவட்டத்தில் கேன்சர் மரணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான ஒன்றாக மாறிக்கிட்டு இருக்குது. அடுத்த வீட்டில் நடக்கிற ஒரு மரணம் அப்படிங்கிறது வந்து கேன்சர் மரணமாக தான் இருந்துட்டு. குமரி மாவட்டத்தில் இருக்கிற கேன்சருக்கு முக்கியமான ரீசனாக சொல்லப்படுறது இயற்கையாகவே குமரி மாவட்டத்தில் இருக்கிற தாது மணலில் இருக்கிற இந்த கதிர்வீச்சு, இதுதான் முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுது. ஆனால் இன்றளவுக்குமே வந்து எந்த ஒரு அறிவியல் ஆராய்ச்சியும் மருத்துவ கேம்ப்ஸோ வச்சு இதுக்கான அளவுகள் என்ன அப்படிங்கிறத இந்த அரசு வந்து எந்த விதமான ஒரு எக்ஸசைஸும் பண்ணதே கிடையாது. இந்த ஒரு ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்ட மக்கள் அரசு என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு cancer research centre and medical யூனிட்டை கொண்டு வந்திருக்கணும். எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸ், எல்லா விதமான தெரப்பீஸையும் கொண்டு வந்து இந்த மக்களுக்கு பெனிஃபிட் ஆகிற மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்திருந்துச்சு அப்படின்னா இது மக்களாட்சி. அது இல்லாமல் அவங்க இந்த இயற்கை வளங்களையும் இந்த கனிம வளங்களையும் தாது மணலில் இருக்கிற கனிமங்களையும் எடுத்து கொள்ளையடித்து டெவலப்மெண்ட்ங்கிற பேரில் சம்பாதிக்கிற ஒரு அரசாக தான் எல்லா அரசுகளுமே இருக்குது. பல வருடங்களாக கேன்சர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் கொண்டு வர்றோம் அப்படிங்கிறது தேர்தல் வாக்குறுதிகளாக மட்டுமே இருக்குதே தவிர அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான எந்த முனைப்பையும் எந்த ஒரு அரசுமே இதுவரைக்கும் காமிக்கல.